அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். துர்கா வழிபாடு. இரத்தத்தில் பரவக்கூடிய நோய்கள், இரத்தத்தில் உபத்திரங்கள், haemoglobin, BP, sugar, cholesterol, liver function test, kidney function test எல்லாம் ரத்தத்தை பியூரிஃபிகேஷன் செய்யும் சுவாச கோளாறுகள் என்று எப்படியே நோயாகவே சொல்லலாம். அதனால் கவனமாக இருக்கணும். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை அதீத கவனம். மற்றபடி ஏற்றம், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, திங்கக்கிழமை திங்கக்கிழமை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தெய்வத்தை போய் அப்படியே பிடிச்சிக்கணும். வார்த்தைகளில் தென் தடவை வார்த்தை, உன்னதமான சூழ்நிலை, சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். பிள்ளைகள் விஷயத்தில் சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த சிக்கல், துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேற்றி வைக்கக்கூடிய காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில் ரீதியாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்குறது கண்கூடாக பார்க்கக்கூடிய காலகட்டம் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வாகன அமைப்பில் மாற்றங்கள் பரிபூர்ண திருப்தி.